இன்றைக்கி மூணாவது ஒன் டே லாஸ்ட் மேட்ச்சு. கண்டிப்பாக இன்றைக்கி ஒரு சம்பவம் இருக்க போகுது. இந்தியா வேறு லெவலில் பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்காங்க. ரோஹித் சர்மா ஏற்கனவே பார்த்தீங்கன்னா ரெண்டு மேட்ச்லேயும் 50 அடித்தார். கண்டிப்பாக இந்த மேட்ச்சில் ஒரு தரமான சம்பவத்தை வந்து ஏற்படுத்த போகிறாரு. ஏன்னா இந்த ரெண்டு மேட்ச்லேயும் ஓப்பனிங்கை மட்டும்தாங்க நல்லா ஆடி இருக்காங்க. மற்ற எந்த ஆர்டர்லையுமே யாருமே பர்ஃபார்மன்ஸ் பண்ணலை. அதில் தான் மேட்ச்சு இந்தியா ஃபுல்லுமே கையில் விட்டதுக்கு ஒரே ரீசன். இன்றைக்கி வந்து ஹிஸ்ட்ரி கிரியேட் பண்ணுவாங்களா ஸ்ரீலங்கா அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஏன்னா இவ்வளோ நாள் ஸ்ரீலங்கா இந்திய மோதிய ஒரு நாள் போட்டியில் இது வரைக்குமே சீரீஸு ஸ்ரீலங்கா வின் பண்ணதே இல்லை. ஸோ இந்த டைம் நடக்க போகிற இன்றைக்கி நடக்க போகிற மேட்ச்சில் ஸ்ரீலங்கா வின் பண்ணி அந்த ரெக்கார்டை பிரேக் பண்ண போகிறாங்களா அப்படின்றத எதிர்பார்க்கலாம். பட் இருந்தாலுமே இந்தியா கண்டிப்பாக அவ்வளோ ஈஸியாக விட்டுறக்கூடாது. ஏன்னா இந்த மேட்ச்சு திடீர்னு ஜெயித்தாலும் ஜெயிப்பாங்க. ஆனால் தரமான கம்பேக் கூட இன்றைக்கி மேட்ச்சில் இந்த ரெண்டு மேட்ச்சு அடி வாங்கினதுக்கு சேர்த்து இன்றைக்கி ஒரே மேட்ச்சில் இந்தியா பதிலடி கொடுப்பாங்களா அப்படின்னு எதிர்பார்க்கலாம். கண்டிப்பாக ரோஹித் சர்மா வேறு லெவலில் இன்றைக்கி பர்ஃபார்மன்ஸ் பண்ண போகிறாரு. ரோஹித் சர்மாவை மட்டும்தாங்க நம்பணும், மற்ற யாருமே நம்பக்கூடாது. ஏன்னா அப்படி தான் ஆடிட்டுருக்காங்க. கோலி அண்ணா எதிர்பார்த்தாங்க, கோலி அடிப்பார் அடிப்பாருன்னு எதிர்பார்த்தாங்க. கண்டிப்பாக அவர் அடிக்கிற மாதிரி தெரியல, அதுக்கு வேலைக்கே சரிப்பட்டு வரமாட்டார் அப்படின்னு சொல்கிறாரு. கண்டிப்பாக இன்றைக்கி இந்திய ஸ்கோரில் ஸ்பின்னர்ஸ் அதிகமாக இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா ஸ்ரீலங்கா ஸ்பின்னர் பார்த்திங்கன்னா லெஃப்ட் ஆர்ம் ஸ்பின்னர் தான் இன்றைக்கி வெறித்தனமாக போட்டுட்ருக்காங்க. கண்டிப்பாக இன்றைக்கி இந்திய அணியில் பவுலர்களை குறைத்து ஸ்பின்னர்கள் உள்ளே வருவதற்கான வாய்ப்புகள் 100% இருக்குது. அதேமாதிரி கண்டிப்பாக இந்த ரெண்டு மேட்ச்சில் பிச்சுடைய கண்டிஷனை இந்தியா ரீட் பண்ணியிருப்பாங்க. கண்டிப்பாக இன்றைக்கி யார் டாஸ் வின் பண்ண போகிறாங்களோ அவங்க தாங்க இன்றைக்கி மேட்ச் வின்னர்ஸ் அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். ஏற்கனவே ஃபஸ்ட்டு ரெண்டு மேட்ச்லேயும் ஸ்ரீலங்கா டாஸ் பண்ணி பேட்டிங் சூஸ் பண்ணாங்க. பேட்டிங்கில் 230 ரன் டார்கெட் கொடுத்தாங்க. அதையே டிஃபெண்ட் பண்ணியிருக்காங்கன்னா அப்போ பிச்சு எந்த அளவுக்கு ஸ்பின்னர்ஸுக்கு சப்போர்ட் பண்ணியிருக்கு அப்படின்றது தான் இங்கே உண்மையான விஷயம். ஏற்கனவே பார்த்தீங்கன்னா ஸ்பின்னர்ஸ் வந்து இந்திய டீம்லேயும் போட்டாங்க, அதனால தான் 230க்கே வந்து ஆல் அவுட் பண்ணாங்க. பட் இருந்தாலுமே ஸ்ரீலங்கா போடும்போது அவங்க அந்த 230 கூட அடிக்க விடாமல் ஆல் அவுட் பண்ணுறாங்க அப்படின்போது அப்போ எந்த அளவுக்கு பிச்சுடைய சப்போர்ட் வந்து ஸ்பின்னர்ஸ் இருக்கும் அப்படின்றது தான் இங்கே யோசிக்க வேண்டிய விஷயம். ஸோ கண்டிப்பாக இன்றைக்கி ரோஹித் சர்மா தலைமையில் இந்திய அணி சீரீஸை ட்ரா பண்ணுவாங்களா இல்லை சீரீஸை வந்து ஸ்ரீலங்கா தட்டி தூக்குமா அப்படின்றத காத்துட்ருக்கலாம். கண்டிப்பாக இன்றைக்கி நடக்க போகிற போட்டியில் அனல் பறக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு கடைசியில் பொசுக்கன் இந்தியா வந்து சீரீஸை விட்டாங்க. கம்பீர் உண்மையாக சொல்லணும்னா கம்பீர் அவர்கள் ரொம்ப நொந்து போயிடுவார். ஃபஸ்ட்டு அவர் இப்போ கோச்சாக ஆரம்பித்து இந்த ரெண்டு போட்டியிலுமே அவருக்கு மிகப்பெரிய ஒரு தோல்வியை வந்து கொடுத்துருக்கு. கண்டிப்பாக இந்த போட்டியில் அவர் வந்து நிறைய யுக்திகளோட டீம் மெம்பர்ஸோட பேசிட்டு நிறைய ஆலோசனை செஞ்சுட்டு எப்படியெல்லாம் பண்ணலாம் அப்படின்ட்டு பிளான் பண்ணிட்டு தான் கண்டிப்பாக இந்த ஓடியோக்கு வரப்போகிறாங்க. இன்றைக்கி நடக்க போகிற கடைசி ஓடியோவில் இந்தியா இந்த தொடரை சமன் செய்யுமா இல்லை ஸ்ரீலங்கா இந்த தொடரை தட்டி தூக்குமா அப்படின்றத பொறுத்திருந்து பார்க்க போகிறோம். கண்டிப்பாக மேட்சில் சுவாரஸ்யம் இருக்க போகுது. ரோஹித் சர்மா இன்றைக்கி ஒரு தரமான சம்பவத்தை வந்து செய்ய போகிறாரு. இந்த ரெண்டு மேட்சுக்கு செய்யறதால இன்றைக்கி சேர்த்து வச்சு ஸ்ரீலங்காவை வச்சு செய்ய போகிறதுக்கு காத்துட்ருக்காரு. ஸோ நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். ஸோ இதை குறித்து உங்களுடைய கருத்து என்னன்றது சொல்லுங்கள்.